வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மதிமுகவிற்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க முடியாது என்று இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றது. கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தார். மைக் சின்னத்தை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். பாமக கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் இணைந்து சென்னை கட்சி அலுவலகத்தில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். மேலும் இதில் மகளிருக்கு மூவாயிரம் ரூபாய் உதவித்தொகை உள்ளிட்ட பல வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன. வார இறுதியில் தொடர் விடுமுறையின் காரணமாக சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து பல்வேறு ஊர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் ஆறு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடும் நிலையில் அத்தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயருடைய ஐந்து பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இன்று மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகின்ற ஞாயிறு முதல் கோவையில் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மனு தாக்கல் செய்துள்ளார். மேலும் இரட்டை இலை சின்னத்தை முடக்கும் பட்சத்தில் அதற்கு பதிலாக வாலி சின்னத்தை ஒதுக்க வேண்டும் எனவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்று கன்னியாகுமரியிலிருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் கைதிற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. வாக்களிக்கும் போது செல்போன் எடுத்து செல்லக்கூடாது என்று தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ள நிலையில் பங்குனி உத்திரம் மற்றும் பௌர்ணமி நாளை முன்னிட்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் நானூற்றி ஐந்து பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். பிரச்சாரத்தை தொடங்கும் முன் பாஜக கட்சியின் வேட்பாளர் எல் முருகன் அவர்கள் பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் டிஜி யாத்ரா திட்டம் துவங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் காஞ்சிபுரத்தில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாமக்கல் அருகே மேட்டுப்பட்டி சோதனைச் சாவடியில் ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்பட்ட பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மூன்று அணிகள் தேர்தல் களத்தில் இருந்தாலும் ஆனால் நேரடி போட்டியில் அதிமுக மற்றும் திமுக அணிதான் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோவை ஆதீனத்தில் உள்ள மருதாச்சல அடிகளாரை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றார்.
நாடு முழுவதும் நடைபெறவுள்ள இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தகுதித் தேர்வு எழுத இருபத்தி மூன்று லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு சென்னையில் ஐபிஎல் இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. மே இருபத்தி நான்காம் தேதி இரண்டாவது தகுதி சுற்றுப் போட்டியும் மே இருபத்தி ஆறாம் தேதி இறுதிப் போட்டியும் சென்னையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் இருபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.